மகாபாரத போர் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. அன்றைய போர் முடிவுக்கு வரும் நேரத்தில் கிருஷ்ணரை பார்க்க வந்த தர்மர், யுத்தத்தில் நிறைய பேர் இறந்து விட்டார்கள். தெரிந்தோ தெரியாமலோ இந்த பாவத்திற்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேன். இந்த பாவம் தீர வழிகாட்டுங்கள் வாசுதேவா என்று கேட்கிறார். இந்த கேள்விக்கு பீஷ்மர் தான் சரியான பதிலை சொல்வார். அவரிடம் கேட்போம் வா என்று தர்மரை அழைத்து சென்ற கிருஷ்ணர் பீஷ்மரிடம் இதை பற்றி கேட்கிறார். இந்த கேள்வியை என்னிடம் ஏன் கேட்கிறாய் தர்மா? உன் அருகில் இருக்கும் கண்ணன் உனக்கு தெய்வமாக தெரியவில்லையா? அல்லது அவனது பெருமைகளை நீ இன்னும் உணரவில்லையா? அவனது குண நலன்களை பற்றி சொல்கிறேன் கேள். பத்தாம் நாள் போருக்கு புறப்பட்டு கொண்டிருந்தேன். அங்கே வந்த துரியன் என்னிடம், பரசுராமரே உங்களை கண்டு நடுங்கும் அளவிற்கு நீங்கள் பெரும் பலசாலி என்றெல்லாம் பேசினார்கள். பாண்டவர்களில் ஐவரில் ஒருவரை கூட உங்களால் கொல்ல முடியவில்லையே, எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறீர்களா என்று கேட்டான். என் மீது வீண் பழிகளை சுமத்தினான். இதனால் வேதனை அடைந்த நான் எந்த நிலையிலும் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று சொன்ன கிருஷ்ணரை ஆயுதம் ஏந்த வைக்கிறேன் பார், இது என் தாய் கங்கை மீது ஆணை என்று கோபத்துடன் வாக்களித்தேன்.